தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் நிலையில் இன்று ஒரே நாளில் சவரனுக்கு 1200 ரூபாய் உயர்ந்து உச்சத்தை தொட்டிருக்கிறது. தங்கத்தின் விலை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சென்னை தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்க பொதுச் செயலாளர் கோல்டு குரு சாந்தகுமார் தெரிவித்துள்ளார். அவருடன் எமது செய்தியாளர் முத்து நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சென்னையில் தங்கத்தின் விலை என்பது நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே சவரனுக்கு 1200 ரூபாய் தங்கத்தின் விலை என்பது உயர்ந்திருக்கிறது. இந்த நிலையில் இது குறித்து பேசுவதற்காக சென்னை தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்க பொதுச் செயலாளர் கோல்டு குரு சாந்தகுமார் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தொடர்ச்சியாக தங்கத்தினுடைய விலை என்பது உயர்ந்து கொண்டே இருக்கிறது. எப்போதான் இது குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இல்லை குறையாதா?
அதாவது தங்கம்ன்றது வந்து தேவைகளுக்கு ஏற்ப விலை வித்தியாசப்படும். அதுவும் இந்த ஒரு கடந்த ஒரு 6 மாதமாக பார்த்தோம்னா தங்கத்தினுடைய தேவைகள் அதிகமாக அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ரீசன் இருக்குது. பெரும் முதலீட்டாளர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ட்ரேடு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கோ அதில் இன்வெஸ்ட் பண்ணி லாபத்தை அடையணுன்றது அவங்களுடைய இது. அப்படி பார்க்கும் பட்சத்தில் பங்குச்சந்தை, ஃபினான்ஸ், ரியல் எஸ்டேட் போன்ற மற்ற துறைகள் எல்லாமே ஒரு சுணக்கம் ஏற்பட்டு டவுன் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. அதனால் அவங்க லாபம் ஈட்டும் முக்கியமான ஒரு ட்ரேட் அப்படின்னு பார்த்தா கோல்டு. அதனால் எல்லா இன்வெஸ்டர்ஸுமே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இதன் தொடர்ச்சியாக பார்த்தோம்னா கடந்த வருடம் மட்டுமே 41% தங்கத்தில் ஈல்டிங் கிடச்சிருக்கு, ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது கிடச்சிருக்கு. அதே போல் இந்த வருடத்துலேயும் தொடக்கத்திலேருந்து ஒரு கிராம் ஒன்று 7150 ரூபாய் இருந்த தங்கம் இந்த வருட தொடக்கத்தில் ஜனவரி 1ஆம் தேதி 2025 இருந்த தங்கம் இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு கிராம் ஒன்று 8560 ரூபாய் அப்படின்ற அளவுக்கு விலை உயர்ந்திருக்கு. 68,480 ரூபா ஒரு சவரன்ற அளவுக்கு. இது இனி வரும் காலங்கள்லையும் கண்டிப்பாக ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வதந்தின்னு கூட சொல்லலாம். அமெரிக்காவை சேர்ந்த பங்கு சந்தை நிபுணர் ஜான் மில்ஸ்ன்றவர் ஒரு அறிக்கை விட்டார். 38% தங்கம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி 2 நாட்களுக்கு முன்பு பார்த்தோம்னா ஒரு 3% விலை குறைஞ்சதுன்னு உண்மைதான். ஆனால் அதே டைமில் கிடுகிடுன்னு அதை விட தாண்டி இப்போ விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு உச்சபட்சமான விலை, வரலாறு பதிவு பண்ணக்கூடிய ஒரு விலை அப்படின்றது இந்த தங்கம் ரேட்டு. இனி வரும் காலங்களில் கூட உயரும்.
தங்கம் வந்து அவசியமான ஒன்றாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எதிர்காலத்தில் எப்படி இதை வந்து நம்ம சேமித்து வைத்திருக்கிறதான வழிமுறைகள் எப்படி இருக்குது? இந்த அதிகமான விலை உயர்வுலையும் சேமித்து வைத்துவதற்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா?
அதாவது விலை ஒரு பக்கம் உயர்ந்துக்கிட்டே இருந்தால் கூட மக்களுடைய மனநிலை என்னன்னா, அவங்க கடந்த பல வருடங்களாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க தங்கத்தினுடைய வளர்ச்சி பாதையை. அப்படின்றப்போ அவங்கள்ட்ட பணம் கைவசம் இருக்கிறப்போ கண்டிப்பாக தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதை விட்டால் இன்னும் அடுத்த நாளில் தங்கத்தோட விலை ஏறிடுமே அப்படின்ற ஒரு கணிப்பு இருக்குது. அதனால் அவங்க வந்து என்ன பண்ணலாம், தன்னுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி தன்கிட்ட இருக்கிற சேமிப்பில் பணத்தில் அதை தாராளமாக தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதில் பல வழிகள் இருக்குது. ஒன்று, பணம் முழு பணமும் கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நகை சீட்டு அப்படின்னு மாதாந்திர தவணை திட்டம் இருக்குது. தவணை திட்டமில்ல, மாதாந்திர சிறு சேமிப்பு திட்டம். அந்த திட்டத்தில் சேர்ந்து மாதம் மாதம் சின்ன எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அதை இன்வெஸ்ட் பண்ணி அந்த விலை உயர்வு வந்து தடுத்து விலகி கொஞ்சம் கொஞ்சமாக தங்கத்தை சேர்க்கலாம். தங்கத்தை மாதிரி ஒரு கை கொடுக்குற, ஆபத்தில் கை கொடுக்குற விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. அண்ணன் தம்பி உதவாத காலத்தில் கூட தங்கம் உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்கிட்ட ஒரு 10 பவுன் தங்கம் இருக்குனால என்றைக்குமே அவர் ஒரு 6 லட்ச ரூபா நம்மள்கிட்ட இருக்குது, 7 லட்ச ரூபா இருக்குது அப்படின்ற தைரியத்தோடு செயல்படலாம். அதற்கு RBI அனுமதியோட இதெல்லாம் கூட இருக்குது, லோன்லாம் கூட கொடுக்குறாங்க அடகு வச்சு பேங்க்லேயே நல்ல கம்மியான இன்ட்ரெஸ்ட்டில். அதனால் அதில் எப்பயுமே குறையவே குறையாது, அந்த மவுஸ் கூடிக்கிட்டே தான் இருக்கும்.
நிச்சயமாக தங்கத்தின் விலை என்பது இன்னும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதே நேரத்தில் நகைப்பிரியர்களுடைய வருகை என்பது குறையாமல் அதிகமாக தான் இருப்பது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பழனியுடன் செய்தியாளர் முத்துக்குமார்.